நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஈழ மக்களை அடக்கி புதகுழியில் தள்ளினதும் காணாமல் இப்போது தெலுங்குக்காரர்களும் துவங்கிவிட்டார்கள் ஈழ மக்களை கொடுமையானவர்கள் என்று சொல்வதற்காக. ஹாய், வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். உங்கள் வளர். இன்றைக்கு வந்து என்னென்று சொன்னால் இப்போ பலராலும் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது முக்கியமாக சீமானவர்களாக அவரால் இப்போது இந்த இது பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த படம் தேவகவுடா, விஜய் தேவகவுடா நடித்த தெலுங்கு ஆந்திரா மாநிலத்திலிருந்து ஒரு தெலுங்குக்காரர், அதுவும் ஒரு தமிழர் படம் எடுத்தாலும் கிடக்கு, ஒரு தெலுங்குக்காரர் படம் எடுத்துக்கணும். எப்படி என்று சொன்னால் ஈழத்தமிழர்கள் கொடியவர்கள், அரக்கர்கள், கொண்டு குவிக்கிறவர்கள் என்று எல்லாம் எப்படியெல்லாம் கற்பனை என்று பாருங்களேன். இவர்கள் 2009ஆம் ஆண்டு ஈழத்தமிழர்களுக்கு நடந்த கொடுமைகள், குஞ்சு குரக்கன் என்று பார்க்காமல், வயசு போனவர்கள் என்று பார்க்காமல், புதைகுழிகளில் புதைத்ததை இவர்கள் வரலாறு பார்க்கல போல. அதுதான் இவர்கள் வரலாறு பார்க்காமல் எப்படி அது ஈழத்தமிழர்கள் கூட செய்தவர்களா, கொன்று குவித்தவர்களா, ஈழத்தமிழர்கள் செய்தவர்களா? அதை வந்து ஈழத்தமிழர்கள் செய்தவர் என்று சொல்லித்தான் அந்த படம் ஒரு 4 படம் இப்போது வந்துட்டது. ஆனால் இதற்கு வந்து சீமானவர்கள் இந்த படத்தை திரையிடக்கூடாதுன்னு சொல்லி எல்லா தியேட்டர்லேயும் இது வரவே கூடாதுன்னு சொல்லி இப்போ போராடி அது சக்ஸஸ் ஆகி இருக்கிறதுன்னு சொல்லி இங்கே இப்போ நிறைய யூடியூப்லாம் பார்க்க தெரிகின்றது. ஆனால் இவர்கள் எப்படி கதை என்று சொல்லி சொன்னால் 1920ஆம் ஆண்டு ஆந்திரா மாகாணத்தில் தெலுங்கானா என்ற இடத்துல வந்து இவர்கள் வந்து ஒரு பழங்குடி மக்கள், அந்த பழங்குடி தெலுங்கு பழங்குடி மக்களை ஆங்கிலேயர் அடக்குகின்றார்கள். அடக்கிறத அந்த கொடூரத்தை தாங்க முடியாமல் அவர்கள் கப்பல் மூலம் யாழ்ப்பாணத்துக்கு வந்து சேருகின்றார்கள். யாழ்ப்பாணத்தில் வந்து சேர்ந்தால் அங்கே வந்து ஈழத்தமிழர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களை கடத்தலுக்கு உபயோகிக்கின்றார்கள் என்று சொல்லி அந்த அந்த படத்தில் வருகின்றது, அது சிங்கம் படத்தில் வருகின்றது. அப்போ அப்படியெல்லாம் காட்சிகளெல்லாம் அமைத்திருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்து மக்கள் இப்படியெல்லாம் கொடுமை செய்தவர்கள். நான் கேட்கின்றேன், எப்போது வந்து தெலுங்கு மக்கள் வந்து இங்கே வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்தவர்கள்? அது 1940 ஆண்டுகளில் வந்து இப்போ 400 ஆண்டுகளுக்கு மேலே என்ன நடந்துக்குன்னு சொல்லி சொன்னால், அந்த மலையக மக்கள் வந்து கூடுதலாக வந்து மலையகத்தில் வந்து தோட்ட தொழிலாளியாக வந்து அங்கே வந்து அவர்கள் அங்கேயே அந்த மலையகத்திலேயே இப்போ இருக்கிறார்கள், நிறைய பேர் இருக்கிறார்கள். அது இந்திய மக்கள் வந்து அங்கே குடியேறினவர்கள். அவர்களுக்கு இங்கேயும் சிட்டிசன் இல்லை, இந்தியாவிலேயும் இல்லைன்னு சொல்லி இப்போ நிறைய யூடியூப் வழியெல்லாம் போட்டு கொண்டிருக்கின்றார்கள். மலையக மக்கள் கஷ்டம், தங்களுடைய கஷ்டங்களை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதில் எங்கே ஈழத்தமிழர்கள் வந்து அவர்களை கொடுமை செய்கின்றார்கள். அதுவும் வந்து எந்த பகுதியில் இருக்கிறார்? மலையக பகுதியில் இருக்கிறார். இது வந்து யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணத்தில் ஒரு மக்களும் வந்து ரங்கில அந்த காலத்தில் இருந்தாலும் சரி, இந்த காலத்திலையும் சரி, இப்போது வந்து அந்த ஷூட்டிங்கள் படங்களுக்காண்டி வெளியின மொழியா ஒரு காலமும் யாழ்ப்பாணத்தில் இப்படி வந்ததே இல்லை, இந்தியாவில இருந்து வந்ததே இல்லை. அது என்னென்று இப்போது வந்து தமிழர்கள் வந்து ஈழத்தமிழர்களை வந்து இப்படி கொச்சியாக எடுத்து போடுறது, கொடுமையானவர்கள் எடுத்து போடுறது. இப்போது வந்து இந்த புதைக்குழி, செம்மல் புதைக்குழி தோண்டி கொண்டிருக்கின்றார்கள். அதில் எத்தனையோ எலும்புகள், குழந்தைகளுடைய எலும்புகள், மனித பெண்களுடைய எலும்புகள், ஆண்களுடைய எலும்புகள், குடும்பத்துடைய எலும்புகள் என்று வந்து கொண்டிருக்கின்றன. அவ்வளோ எலும்பும் வந்து கொண்டு அப்போ உலக மக்களுக்கு நான் எங்களுக்கு இவ்வளவு கொடுமை என்று சொல்லி இந்த அரசாங்கத்தால் எங்களுக்கு இவ்வளவு கொடுமை நடக்கின்ற என்று நாங்கள் உலக மக்களுக்கு காட்டுற நேரத்தில் நீங்கள் ஒரு 4-5 படத்தை எடுத்து ஈழ மக்கள் இப்படி செய்தார்கள், ஈழ மக்கள் அப்படி செய்தார்கள் என்று நீங்கள் போட்டு கொண்டிருக்கிறீங்க. இதுக்கு என்ன காரணம் என்றால் தெலுங்குல இருந்து வந்தது தான் சிங்கள மக்கள். அப்போ அங்கேருந்து அவர்கள் அங்கேருந்து இங்கே வந்தவர்கள்லாம். அப்போ அவர்களை போடாமல் ஈழ மக்களை என்ன செய்திருக்கிறீங்கள் என்று சொன்னால் ஈழ மக்களை தாக்கி ஈழ மக்கள் இதெல்லாம் செய்திருக்கிறார்கள், ஈழ மக்கள் இப்படியானவர்கள், ஈழ மக்கள் அதுவும் அந்த படத்தில் வந்து ஒரு ஒரு பேச முடியாத வார்த்தைகள் ஈழ மக்கள் பேசுகின்றார்கள். அத்தோடு வந்து அங்கேருந்து வந்த வில்லன் ஒரு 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 தமியனைத்தான் அவர் தேடி வாரார் இங்கே. அப்போ இங்கே வந்து அந்த தமியனுக்கு அந்த வில்லனுக்கு பேர் வச்சுக்கு இங்கே தமிழ் கடவுள் முருகனுடைய பேரை வச்சு விட்டுக்குது. ஆனால் முருகன் என்ன செய்கிறார்? எல்லாரையும் கொண்டு குவிக்கிறாராம், எல்லாரையும் வந்து எல்லாரையும் வெட்டுறார், முருகன் வெட்டுறார். அப்போ எங்கண்ட தமிழ் கடவுளுன்ற பேரை வச்சு ஈழத்தமிழர்களுடைய தமிழ் கடவுளுடைய பேரை வச்சு அந்த கொடுமையான செயலை செய்கிறதும் அந்த படத்தில் காட்டினோம். எல்லாமே ஈழ மக்களை கணக்கு காட்டி போட்டு போய் அதில் சொல்லினோம் என்னென்னு சொன்னால் இப்போது வந்து அவர்கள் ஒன்றை இதில் ஒன்று அறிக்கை ஒன்று விட்டுக்கிறார்கள். என்னென்னு சொன்னால் ஈழ மக்கள் நீங்கள் எல்லோரும் மன்னித்து கொள்ளுங்கள், ஏற்கனவே நாங்கள் சொல்லி போட்டுக்கிறோம், இதெல்லாம் ஒரு கற்பனை கதை என்று சொல்லி, கற்பனை கதை என்றாலும் சரி உண்மை கதை என்றாலும் சரி, நீங்கள் இது வரலாறு தெரியாமல் நீங்கள் என்னென்னு இந்த கதையை வெளியிடுவீங்க. அதோடு வந்து இதை வந்து உலக மக்கள் பார்க்கும்போது, வேறு நாட்டுக்காரன் பார்க்கும்போது, ஒரு வேறு மொழிக்காரன் பார்க்கும்போது, இந்த படத்தை டிரான்ஸ்லேஷன் பண்ணி பார்க்கும்போது ஈழத்து மக்கள் இப்படி கொடுமையானவர்களா என்று அவர்கள் சிந்திப்பார்கள். இப்போ எத்தனையோ இப்போ ஐநா சபை, அந்த இப்போ உலக மக்கள், கனடா, பிரான்ஸ், ஜேர்மன் என்று சொல்லி ஒவ்வொரு ஒரு தலைவர் மேல் இப்போது ஆராய்ச்சி செய்து கொண்டு வரார்கள். இப்போ என்னென்னு சொன்னால் நிறைய பேர் அங்கே போய் நின்று பார்க்கின்றார்கள், அந்த புதக்குழியே நின்று பார்க்கின்றார்கள், இவ்வளவு மக்கள் செத்தவர்களா, இப்படி செத்தவர்கள், இப்படி செத்தவர்கள் என்று சொல்லி எல்லாம் அப்போதெல்லாம் எல்லாம் டிவி எல்லாம் வந்ததுதான். ஐநா முதற்கொண்டு தலைவர் முதற்கொண்டு வந்து பார்த்தவருங்க மக்கள் எவ்வளோ பேர் செத்திருந்தவே. அப்போ ஒரு தரம் மூச்சு காட்டவில்லை. அத்தோட வந்து கருணாநிதி எல்லாம் நல்லா என்னென்று சொல்லி நீலக்கண்ணீர் வடித்து கொண்டு எல்லாம் அங்கே போயிருந்து உண்ணாவிரதம் இருந்தவை. அந்த வரலாறு ஒன்றும் இவர்களுக்கு தெரியவில்லை போல கிடக்கு. அப்போ அந்த வரலாறு தெரிஞ்சிச்சு நம்ம சொன்னால் அப்படியான படங்கள் ஒன்றும் எடுத்துக்க மாட்டேன். ஆனால் இவர்களுக்கு என்ன வர்மம், அந்த ஈழத்தமிழர் மேலே என்ன கொடூரமாக இருக்குது. இவ்வளவு காலமும் இந்த ஈழத்தமிழர் பட்ட கஷ்டங்கள் போடாதா, கொடுமைகள் போடாதா? இன்னும் ஈழத்தமிழர்கள் கஷ்டப்படணுமன்றதுக்கு நீங்கள் வந்து உள்ள படங்களை வந்து எடுத்து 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 ஈழத்தமிழன் கொடுமையானவன், ஈழத்தமிழன் அதை செய்கிறான், ஈழத்தமிழன் இதை செய்கிறான் என்று சொல்லி இன்றைக்கு வந்து எந்த காலத்தில் ஈழத்தமிழன் வந்து கொடுமை செய்தவன். இன்றைக்கு ஒவ்வொரு நாட்டிலையும் புலம்பெயர்ந்த நாடுகள் எல்லாத்திலையும் வந்து புலம்பெயர்ந்த மக்களாகத்தான் இருக்கிறோம். அப்போ ஒரு மக்கள் வந்து எங்கன்னு நாட்டுக்குள்ளே வந்து வரும்போது ஈழத்தமிழனே அவ்வளோத்த கொடுமை செய்ய போகிறான். ஏனென்றால் ஈழத்தமிழன் வந்து ஒவ்வொரு நாட்டிலையும் புலம்பெயர்ந்து போய் இருக்கிற. அப்போ அப்போது அவைக்கு தெரியும் என்னென்னு சொல்லிச்சுன்னா இவ்வளவு கஷ்டப்படுற நாங்களோட. அப்போ ஒரு இந்திய மக்கள் எங்கன்னு நாட்டுக்குள்ளே வரும்போது நாங்கள் இன்னும் காப்பாற்ற துடிப்போம் மொழியை அவைய கொடுமை செய்ய துடிக்க மாட்டோம். இப்போ மலையக மக்கள் இவ்வளவு பேர் வந்து மலையகத்தில் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது மலையக மக்கள் கொடுமையாக இருக்கின்றார்களா? அவர்களுக்கு தேவையான வேலை மற்றது சாப்பாடு எல்லாம் கிடைத்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அவர்களுக்கு அந்த சுதந்திரம் ஒன்று என்ன ஒரு அவை இந்தியாவிலேருந்து வந்தவர்கள் இந்த நாட்டில். அப்போ அந்த அரசாங்கம் தான் செய்யணும், அந்த இலங்கை அரசாங்கம் தான் அந்த மக்களுக்கு செய்யணும், ஏதாவது ஒன்று செய்யணும். ஆனால் ஈழத்தமிழர்கள் ஒரு நாளும் கொடுமை செய்தவர்கள் இல்லை. இந்த படத்தை தியேட்டர்லேருந்து எடுக்கணுமென்று தான் இப்போது சீமான் நிற்கின்றார். ஆனால் 100க்கு 90% சக்ஸஸ் ஆகிட்டு. நன்றி, வணக்கம்.